ஹாய் கைஸ், எங்கள் வீட்டு பெட்டு வந்துட்டு லக்கி எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து ஹீட்டுக்கு வரும்போதெல்லாம் அதோட வெஜைனால வந்து ப்ரொலாப்ஸ் மாதிரி ஒன்று வந்திருக்கு. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி தான் வந்தது. இப்போ ரெண்டாவது இப்போ ஹீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு டைம் குட்டி போட்டு செவன் செவன் பேபிஸ் வந்து எடுத்தது. அதுக்கப்புறம் அது வந்துட்டு பேபி வந்துட்டு பாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஃபேமிலி பிளானிங் பண்ணணும்னு லாஸ்ட் இயரே சொன்னாங்க. பட் ஆனால் ஃபேமிலி பிளானிங் வேணாம், சர்ஜரி எதுவும் வேணாம்னு சொல்லி நாங்கள் விட்டுருந்தோம். இந்த டைமும் இதே மாதிரி ஹீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டே கம்மியாக தான் இருந்தது. ச ஃபோர்த் டே வந்துட்டு இது ரொம்ப அதிகமாகிடுச்சு. இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலான்னு சொல்லி லைக்கோ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம். லக்கிக்கு தண்ணி தாகமாக இருந்தது. கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் அது படுத்திருந்தது. அதோட பேக்கில் இப்படி தான் இருந்தது. அது ரொம்பவே பயந்து இருந்தது. பட் ஆனால் ஆக்டிவிட்டி எல்லாமே நார்மலாக தான் இருந்தது. டாக்டர்ஸுமே இது வந்துட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லை ஹெரிடிட்ரி ஜெனட்டிக் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காசஸால் வந்துட்டு இந்த டிஸார்டர் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சர்ஜரி பண்ணிட்டீங்கன்னா ஹை ரிஸ்க் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கெத்திட்டர் போட்டு அதுக்கு உள்ள யூரின் எடுத்துகிட்டு சூச்சரிங் பண்ணலாங்கிற ஐடியாவில் இருந்தாங்க. பட் ஆனால் சூச்சரிங் வேணான்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு ஹீட்டு முடிஞ்சதுக்கப்புறமா கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சூச்சரிங் எதுவும் வேணாம், நம்ம சர்ஜரி வந்து பிளான் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. போனதுமே மெக்னீஷியம் சல்ஃபேட் வந்துட்டு அப்ளை பண்ணாங்க. என்எஸ் வச்சு க்ளீன் பண்ணிட்டு ஸ்வெல்லிங் கம்மியாக ஆச்சுன்னா பேக் பண்ணலான்னாங்க. அது எதுவும் ஆகலை. அதனால் ரெண்டாவது டைம் இப்போ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஆகலை. டூ டேஸ் ஒன்ஸ் வந்து வியூ கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. டாக்டர் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்க சொன்னாங்க. Antibiotics and iron deficiency tablets கொடுத்துருந்தாங்க. லக்கி ஹீட்டில் இருந்தங்காட்டி அங்குள்ள ஒரு மேல் டாக் வந்துட்டு இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு வேண்டி நிறைய சிக்னல் கொடுத்துட்டு இருந்தது. அதுக்கு ஒரு அடியை போட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். டூ டேஸ் ஒன்ஸ் வந்து ரிவ்யூ கூப்பிட்டு கூப்பிட்டு வரோம். இன்றைக்கி லக்கிக்கு வந்து ரிவ்யூ டே. ஸோ நாங்கள் வந்துட்டு பைக்கில் வந்துட்டு நானும் லக்கி என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் லைக்கா ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டுருந்தோம். அது எப்போயுமே ட்ராவல் வந்து நல்லா என்ஜாய் பண்ணும். சின்னதுலேருந்தே எல்லா இடத்துக்குமே அது வந்துட்டு எங்களோட ட்ராவல் பண்ணும். தூத்துக்குடி, பெங்களூர், ஈரோடு எல்லா இடத்துக்குமே அது எங்களோட வந்திருக்கு. அது ட்ராவல்னால் பிடிக்கும். நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரீச் பண்ணுறப்ப அது திரும்ப திரும்ப வந்துட்டு ஆன்சைட்டி ஆயிடுச்சு. ஏன்னா அது ஆல்ரெடி எங்கள் இன்ஜெக்ஷன் வந்து ரெண்டு மூணு டைம் போட்டிருக்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது, இழைச்சிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி டாக்டர் வந்துட்டு அப்சர்வ் பண்ணணும், நீங்கள் மேலே எடுத்து வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. மேலே எடுத்து வச்சுருந்தோம். டாக்டர் வந்து பார்த்தாங்க. அப்புறம் போர்டிங்க்கு இந்த ஹாஸ்பிட்டல் நல்லாயிருக்கு. ஏசி அப்புறம் ஃபுட்டு எல்லாமே, அப்புறம் வாக் வந்துட்டு த்ரீ டைம்ஸ் ஒன்ஸ் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே டோனின்னு ஒரு டாக் இருந்தது. அது வந்து ஆக்சுவலி போர்டிங்க்கு வேண்டி வந்திருந்தது. சாப்பாட்டு டைமுங்கிறதுனால நம்மக்கிட்ட அந்தளவுக்கு அது விளையாடலை. அதோட மைண்டு ஃபுல்லாக சாப்பாட்டுலேயே தான் இருந்தது. எங்கள் லக்கிக்கு லக்கியை தவிர மீதி உள்ள டாக்ஸை வந்துட்டு கொஞ்சினா அதுக்கு எப்பயுமே பிடிக்காது. நான் வந்து இந்த டோனி வந்து கொஞ்சிட்ருக்கப்ப அது ரொம்ப கடுப்பாகி என்னை பார்த்து உழைச்சிக்கிட்டே இருந்தது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கே பாருடா டோனின்னு சொல்லி காட்டினேன். ஆனால் அது சாப்பாட்டு பக்கத்துலேயே தான் அது மைண்டாக இருந்தது. லக்கிக்கு டாக்டர் வந்துட்டு ஒரு ப்ரொஜெஸ்ட்ரான் டெஸ்ட் வேணால் எடுத்து பாருங்கள், முன்னாடி சர்ஜரி வேணும்னா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள் மூணு பேரும் கிளம்பிட்டோம். அடுத்த வாரம்.